நினைவில் வைக்க வேண்டிய நினைவு கூறப்பட வேண்டிய விஷயங்களை கொண்டுதான் இந்த தீனுக்கு தன்னை அர்ப்பணித்த அதற்கு உமர்வில் சத்தாமதி எல்லாத்தான அவர்களுடைய சகாதத் இந்த மகர்வ மாதத்தில்தான் அவர்கள் சகிதானார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் யார் அதற்கு உமரது எல்லா கண்மணி முஹமது செல்லம் அவர்களுடைய துஹாவினால் இந்த தீனுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் அல்லாஹு இஸ்லாமல் ஹத்தாபி அல்லாஹ் உமர் அல்லாஹு அவர்களை கொண்டு இஸ்லாத்திற்கு நீ கண்ணியத்தை தா என்று அவர்களுடைய வருகையினால் இஸ்லாத்திற்கு அல்லாஹு தாலா அவர் தனி கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் சஹாபிகள் சொல்கிறார்கள் உமர் இஸ்லாமில் ஆனதிலிருந்து நாங்கள் எல்லாம் கண்ணியமானவர்களால் அறியப்பட்டோம்னு சொன்னாங்க உடனே ஜிப்ரேல் இஸ்லாம் இறங்கி வந்தார்கள் இஸ்லாமி உமர் உமர் இஸ்லாத்தின் காரணத்தினாலே வான் மண்டலத்தின் மலக்குமார்களும் ஆனந்தப்படுகிறான் என்று ஜிபரல் அலி இஸ்லாம் இறங்கி சலுதா சிவனத்தில் சோபனம் சொன்னார் உமர்ல உத்தர அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் பகிரங்கமாக உலகத்தில் சொல்லப்பட்டது அதுவரை ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து ஒளிந்து அப்படி இஸ்லாமை சொல்லி கொண்டிருந்த சல்லா செல்லாம் அதரத்து உமர் ரீன் அவர்கள் நாற்பதாவது நபராக இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அல்லா அவர்களே போதும் நீங்களும் உங்களோட ஈமான் கொண்டவர்களும் என்று அந்த ஆயத்தை இறக்கிய பிறகு அதர்த்து செய்தார் ரசூர்லாஹி சல்லாஹல்ல அவர்கள் இஸ்லாமை இந்த உலகத்திற்கு பகிரங்கமாக அறிவித்தார் அதர்த்து ஓ வீரம் தைரியம் மிக்கவர்கள் சிறந்த புத்திசாலி அவர்கள் சிறந்த தலைவர் ஒரு சிறந்த தொண்டரும் கூட இஸ்லாமான அபுஜயில் வீட்டுக்கு தான் போனாங்க கதவு தட்டி சொன்னாங்க நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன்னு சொன்னாங்க அப்படி அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹு தாலா இந்த தீனுக்கு அவர்களை கொண்டு ஏராளமான மேன்மைகளை ஏராளமான மேன்மைகளை தந்தான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் உலகம் எல்லாம் அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள் உலகம் எல்லாம் நினைவு கூறப்படுகிறார்கள் சத்தாமிரதியுல்லா அவர்கள் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வகை இறங்கிய உமர் உமருடைய நாவில் அல்லா பேசுகிறான்னு சொன்னாங்க சொல்லாம் உமர்லா உத்தாரான ஒரு விஷயத்தை விரும்பினாங்கன்னா அதற்கேற்ப அல்லாஹ் முத்தாலா அவருடைய ஆயத்து வந்தது என்று வரலாறு நமக்கு சொல்கிறார் கருத்து அப்துல்லா பின் சைபானி என்ற ஒரு பெருமகனார் சொல்கிறார்கள் இருபத்தி ஓர் ஆயத்துகள் உமன்லாடைய விருப்பத்தின்படி அவருடைய அபிப்பிராயத்தின்படி வந்தது என்று சொல்கிறார் இருபத்தி ஓர் ஆயத்துகள் பக்கம் இப்ராஹிம் தொழுவதானாலும் பர்தாவுடைய சட்டமானாலும் ஆனாலும் பதனுடைய கைதிகள் ஆனாலும் முனாபிபீன்களுக்கு நாயகமே தாங்கள் நின்று தொழுவைக்கூடாது எந்த எந்தவருடைய விருப்பமானாலும் இப்படி ஏராளமான விஷயங்கள் அல்லாஹ் குரான்ல ஆயத்திற்கிறான்னா அதற்கு உமர்ல்லாத்த அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அத்தகைய ஒரு நிலை ஏற்பட்டது என்று நமக்கு அல்லாஹுடைய ரசூலின் அருள் வாக்கை வைத்து பெருமக்கள் சொல்வார் அருமையானவர்களே அதற்கு உமர்வன் சத்தாமதியுல்லும் அவர்கள் தங்களுடைய மரணம் கூட எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ரொம்ப துவா செய்தார் ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் சொத்துமா கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் சோனலோகத்தினுடைய ஒரு உன்னதமான மாளிகையை சல்லா செல்லும் சொல்லிக்காட்டி அந்த மாளிகையை நினைவு கூர்ந்தார்கள் சுவனத்தில் இப்படி ஒரு வாணி இருக்கிறது சாதாரணமானது அதனுடைய அழகும் அதனுடைய எழிலும் அதனுடைய தனித்தன்மையும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு லா எது பொருல்லுன் அந்த வாழியைக்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒன்று நபியாக இருக்க வேண்டும் அப்படி சொல்லிவிட்டு சல்லாசலம் அவர்கள் அதில் துமரல்லா தரன் அவர்கள் மெம்பர் படியில் எடுத்து கொஞ்சம் திரும்பினார்கள் சல்லாசனுடைய புனிதமான ரவுதாவின் பக்கம் திரும்பினார்கள் சுகாசனம் சொன்ன அதுல உமர் தான் சொன்னார்கள் மரகபம்பிக்க யார சூழல் தான் ஆகியவே உங்களுக்கு தான் இந்த உன்னதமான மாளிகையிலே நுழைவதற்கான முழு தகுதியையும் முதல் தகுதியையும் தாங்கள் தான் பெற்றுவிடும் அதற்கு பிறகு அந்த மாளிகையிலே நுழைவதற்கான அந்த தகுதி அவர் சித்தி பொண்ணு சித்தீர்கான இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு பல்தபத்தையிலா கபரி அபிபக்கர் என்றது எவ்வாஹன் சீனா அபுக்கர்தானுடைய கபரின் பக்கம் திரும்பினார் வரஹபன் உங்களுக்கும் சோபனம் உண்டாகட்டும் அந்த மாளிகையில் நுழைவதற்கான மகத்தான ஆற்றலை தாங்களும் பெற்று விட்டீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க அவ் சகிது அல்லது அந்த மாளிகையில் நுழைய வேண்டுமானால் சகிதான் இருக்கவே இப்படி சொல்லிட்டு தன்னை பார்த்தாங்க நான் அண்ணா சகாதத்தியா உமர் உமரே அது சகாதத்தாவது கிடைக்குமான்னு கேட்டாங்க அண்ணா நக்க சகாதத்தியா உமர் உமரே அந்த சகாதத்தாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு துவாசிதான் இன்னதி மதியினா மக்கமா நகரத்தை விட்டு எல்லாவற்றையும் துறந்து அல்லாவுக்காக மதீனா மனம்பராவிற்கு இஜரை செய்வதற்குண்டான வலிமையையும் மனு ஆற்றலையும் தந்த அந்த ரப்பு புதரத்துள்ளவன் எனக்கு சாதத்தை தருவதற்கு சொல்லிட்டு அல்லாஹு மறுசுக்கு அல்லாஹ் உன்னுடைய பாதையில் சகிதாக கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை எனக்கு தந்த நில வேண்டும் அதிலும் உன்னுடைய நபியின் பட்டணத்தில்தான் நான் இறக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த நுகாவை கபுல் செய்தான் என்பவர்கள் அதற்கு தரன் அவர்கள் ஒரு நாள் சுபூனுடைய தொழுகையிலே அபுல் பைரோஸ் என்ற ஒரு கொடியவனால் குத்தப்பட்டு கொடூரமாக குத்தப்பட்டு அதற்கு உமரந்தாவுத்தரன் சகிதானார் இதற்கு சல்லந்தமுக்கு அருகில் சித்திக நாயத்தனுடைய அருகிலே உமரந்தியாவுத்தரன் அடக்கப்பட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது அல்லாஹுத்தாலா அந்த பெருமக்களுக்கு அவர்களை எல்லாம் சந்தித்து சலாம் சொல்லும் நசீவை தந்திருவானா கண்ணியமானவர்களே அவர்களின் காரணத்தினால் இஸ்லாமத்திற்கு ஏற்பட்ட கண்ணியமும் மகத்துவமும் சாதாரணமானதல்ல சல்லல்லா அலிஸ்லமுக்கு பின்னாலும் கூட உதாரணமா இந்த ஹிஜரத் என்று பெயர் சூட்டியவர்கள் துமரதிகம் தான் தரனவர்கள் குரான் ஷரீப் என்று கையில நமக்கு வச்சிருக்கிறோம்னு சொன்னா அதற்கு காரணமானவர்கள் துமரதிகம் தான் உத்தரணவர்கள் சஹாபாக்கள் ஒவ்வொருவற்றையும் தனித்தனியாகத்தான் பிரதிகள் இருந்தது அதற்கு உமர்ந்தான் தான் முதல்ல யோசனை சொன்னாங்க நிறைய ஹாபிள்கள் விட்டார்கள் அதனால இந்த குரானை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும் ஒரு நூல் வடிவில் அதை ஒன்று சேர்க்க வேண்டும் அதற்கு சித்தியத்துல அக்பர் கூட யோசிச்சாங்க சன்னாசன் அப்படி உள்ள நமக்கு சொல்லலையேன்னு சொன்னாங்க இல்ல அதற்கு பிறகு அவருடைய விஷயத்தை கேட்டு அல்லாஹு தாலா உமர்ந்தானுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த விசாலமான எண்ணத்தை அல்லா எனக்கும் தந்து விட்டான்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த யோசனையை முன் கொண்டு சென்று குரானை இப்படி வடிவிலே கொண்டு வருவதற்குண்டான அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தியவர்கள் அதற்கு காரணமானவர்கள் தமிழ் பெண் ஹத்தாம் ரதி அல்லாஹர் அவர்கள் அதுபோல அவர்களுடைய அவர்களின் காரணத்தினால் ஏற்பட்ட மாண்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல ஏராளமானது சல்லாசலமுக்கு பின்னாலும் கூட அல்லாவுடைய ரசூலுக்கு பின்னாலும் கூட இந்த உலகத்திலே அதற்கு தன்னுடைய மகத்துவமான அந்த அணுகுமுறைகள் யோசனைகள் ஏராளமானது சரியத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க அருமையானவர்களை அத்தகைய பெருமக்களை நேசிப்பது இதை நேசத்தை அம்மா கேட்பது அதுவும் கூட நமக்கு ஒரு நல்ல நடைமுறையாக அவர்கள் தங்களுடைய கித்தாம்பிலே உமரலில் தாங்க பெருமையை குறித்து பேசக்கூடிய உமர்ந்தாடைய சிறப்பை குறித்து சொல்லக்கூடிய ஒரு பாடத்திலே அனசுரில் தாவுத்தாருடைய ஒரு ரிவாயத்தை சொல்வார்கள் அதற்கு அனசான் சொல்கிறார்கள் சல்லா நமக்கு தந்த சன்மானங்களில் ஒரு சன்மானம் அல் மருக மாமன் நகப்ப ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சன்மானம் நான் நல்லா ரசூலை நேசிக்கிறேன் சித்தியகுலக்வரை நேசிக்கிறேன் அதற்கு உமர் இல்லாத நேசிக்கிறேன் அவர்களைப் போல் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய நேசம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைக்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன் என்று அனசில்லாத்தாரன் சொன்ன வார்த்தையை மா முகா சொல்வார் உண்மையான பெருமக்களே நாமும் அல்லாரசூருடைய முகமத்தை கேட்க வேண்டும் அந்த நேசத்தை கேட்க வேண்டும் தீனுக்காக தங்களை அர்ப்பணித்த அதிகல் அக்பர் போன்றவர்கள் அதற்கு ஒருவர் சத்தாவிர்தாத்திரன் போன்றவர்கள் தீனுடைய ஹலீஃபாக்கள் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாக்கள் முன்னோர்களான அந்த நன்மக்கள் எல்லோருடைய நேசத்தையும் நாம் கேட்க வேண்டும் அல்லாஹு தாலா அதன் வழியாக தன் நேசத்தை நமக்கு நிரப்பமாக தருகிறான் என்பதில் சந்தேகம் இல்லை அல்லாஹு தாலா அந்த சீதேவிகளை நேசிக்கும் உயர்ந்த வாக்கியத்தை தந்தருள்வானாக அல்லாஹத்தார் அந்த பெருமக்களின் அந்தஸ்தை மென்மேல உயர் வாக்கிய அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்துல் ஆலமீன் வாஹிர் தாழ்வானா அனில் அஹமது இல்லா ஹிரப்தில் ஆலமீன்